மூன்று மாதத்துக்கு முதல் வலது கை எலும்பு முறிஞ்சு ஆப்ரேட் பண்ணதாம் அதிலிருந்து வீக்கம் பத்துதில்லையாம் கை மடிக்க முடியாமல் இருக்கா ஜீசஸ் இந்த எலும்புகள் ஒட்டுவதாக விலகி இருக்கிற எலும்புகள் அசைந்து தன் ஸ்தானத்துக்கு திரும்புவதாக சவ்வுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே குணப்படுவதாக வீக்கங்கள் வற்றி போவதாக இந்த வீக்கங்கள் வற்றுவதாக இந்த வழி நீங்குவதாக திரும்பவும் இந்த கரகி கைகளை பயன்படுத்துகிற திறன் உண்டாவதாக ஜீசஸ் பண்ணி பாருங்களேன் கூடிய முதல் கை மடிக்கல நோ கொஞ்சம் இல்லை இவ்ளோ நாள் மடிக்கல் சூக முண்டு வேலனு விசை ஏசு நாமத்தில் தசைகள் விட்டு கொடு மூட்டுக்கள் விட்டு கொடு சபுகள் விட்டு கொடு நரம்புகள் விட்டு கொடு இயேசுவின் நாமத்திலே மடிங் இப்படி மடிக்க மாட்டேங்கு ஆண்டோர் நல்லவரா இனி தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்ட ஆண்டோர் ஆஸ்வதிப்பார்